இது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை, புற்றுநோய் பிரச்சனை. கடந்த இருநூறு முந்நூறு வருஷமாக இந்த ஜாதி என்பது மேல கீழே போய் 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 இன்னைக்கு புற்றுநோய் மாதிரி உள்ள வந்து உடம்பு அரிக்குது. இது இந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே அந்த ஜாதி பிரச்சனை தான். இன்னைக்கு இந்து சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. நாம் எல்லாரும் சமம் என்று சொன்னாலும் கூட சில இடத்துல மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற மனோநிலை இருக்கு. அதுல வரக்கூடிய பிரச்சனை. பள்ளிகள்ல பாடத்திட்டங்களை சரி பண்ணணும், பள்ளிக்கூடத்துல சரி பண்ணணும், அரசுகள் முன்மாதிரியாக நடந்து கொள்ளணும், கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். பதினெட்டு வயசுக்கு கீழே யாராவது ஒருவர் ஜாதியை வைத்து கொலை செய்தாலும் கூட என்னை பொறுத்தவரை மைனராக அவர்களை கன்சிடர் பண்ணக்கூடாது.
பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஜாதி என்பது புற்றுநோயாக மாறிவிட்டதாக தெரிவித்துள்ளார். இதன்படி இது குறித்து பேசியிருக்கும் அவர், இந்து சமுதாயத்தோட மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா ஜாதி பிரச்சனை தான். இருநூறு முன்னூறு ஆண்டுகளாக ஜாதி என்பது மேலே கீழே என போய் போய் புற்றுநோயாக மாறியுள்ளது. எல்லோருமே சமம்தான் என்று நாம் சொன்னாலும் கூட மேல் ஜாதி கீழ் ஜாதி என்ற மனநிலை இருக்கிறது. ஒரு சிறார் சாதிய கொலையில் ஈடுபட்டால் மைனராக கருதக்கூடாது என்பதே எனது நிலைப்பாடு. பள்ளிகளில் கயிறு கட்டி சாதியை வைத்து குழுவாக இருக்கின்றனர் என்று தனது கருத்தை தெரிவித்துள்ளார்.